அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையம் மார்க்கெட்டுடைய காய்கறியுடைய விலை நிலவரத்தை பற்றி தாங்க நான் இன்றைக்கி சொல்கிறேன். இன்று பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காய்கறிகளுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் காய்கறி மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா மதியம் மூணு மணிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் விவசாயியாக இருந்தால் உங்களுடைய காய்களை அங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணிக்கலாங்க. இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆறுநூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. அடுத்து புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐநூறு ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குங்க, குவாலிட்டி பொறுத்து நீங்கள் நேரடியாக போய் பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி, இன்று தக்காளி விலை அதிகமாயிருச்சுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஏழ்நூறுபா எட்நூறுபா வரைக்கும் போகுதுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி, ஒரு கட்டு கொத்தமல்லி குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா, ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் நாலு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழு ரூபாய் வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பூசணிக்காய் நாற்பது கிலோ கொண்ட பை நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம், ஒரு கிலோ பெரிய வெங்காயம் ஹோல்சேல் ப்ரைஸ் பத்து ரூபாயிலேருந்து பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இருபத்தி அஞ்சு ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. மஞ்சள் பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கை, கரும்பு முருங்கை அதிகபட்சமாக இரநூறுபா வரைக்கும் போகுதுங்க. செடி முருங்கை அதிகபட்சமாக நூற்றி எண்பது வரைக்கும் போகுதுங்க. மரம் முருங்கை அதிகபட்சமாக நூற்றி இருபது வரைக்கும் போகுதுங்க.
கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸு மற்றும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை, கத்தரிக்காயும் விலை அதிகமாயிருச்சுங்க. சிம்ரன் குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் எட்நூறுரூபா வரைக்கும், பவானி குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஏழ்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் கிலோவுக்கு அறுபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. சை ஒரு தேங்காய் வந்து அதனுடைய சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி இரநூத்தி பத்துக்கும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறுக்கும் பல்லு பூண்டு எண்பதுலேருந்து நூறுரூவா வரைக்கும் கிடைக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குது, நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் எட்நூறுரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ எலுமிச்சை குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய சைஸு மற்றும் குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸு மற்றும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பொரியல் தட்டை ஒரு கிலோ சாரி பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டி பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க கிலோவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு. அடுத்து காலிஃப்ளவர் ஒரு பதினஞ்சு பீஸ் கொண்ட காலிஃப்ளவர் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது நானூறு வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸு குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நூற்றி முப்பது வரைக்கும் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முப்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ நெல்லிக்காய் குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ மாங்காய் குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முப்பது ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.